அம்மா வணக்கம்மா, என் பேர் பவானி, நான் சென்னையில் இருக்கிறேன். இந்த மாதிரி வாராகின்னு ஒருத்தவங்க பேரை சொல்லி ஒரு லேடி ஒன்று என்கிட்ட ஒன்றரை லட்ச ரூபா பணம் ஏமாற்றிருக்குதுமா. அது மேலே வாராகியே இல்லைம்மா. அந்த லேடியோட வீடியோ கூட அனுப்புகிறேன் பாருங்கம்மா. என்ன இல்லை, நிறைய பேரை வாராகி பேரை சொல்லி அந்த பொம்பளை நிறைய காசு ஏமாற்றிட்டு இருக்குதும்மா. அது ஆட்டத்துக்கு ஒரு முடிவே இல்லைம்மா. ரொம்ப மன உளைச்சலாக்கி என்னை பெரிய தற்கொலைக்கு முயற்சி பண்ணுற அளவுக்கு ஆக்கிடுச்சும்மா. போனால் போன இடத்துல ஆளை வச்சு வெட்ட வராம்மா அந்த பொம்பளை. ஒன்றரை லட்ச ரூபாய் பணத்தை ஏமாற்றிட்டு ஓடிட்டாம்மா. இங்கே சென்னையில் இருக்கும் போது கேட்டால் வாராகியை வச்சுட்டு வாய் கூசாமல் போய் பேசுகிறாம்மா. அம்மா நீங்கள் எனக்கு ஏதாவது ஒரு நல்லது பண்ணுங்கம்மா, இதுக்கு ஏதாவது ஒரு முடிவு கட்டுங்கம்மா. அவள் ஆட்டம் தாங்க முடியலம்மா. நிறைய பேரை ஏமாற்றிருக்காங்கம்மா. ஒருத்தர் ஒரு சென்னையில் மென்டலாகவே ஆயிட்டாருமா. நிறைய பணம் ரெண்டு லட்சம் மூணு லட்சம் நிறைய ஏமாற்றிருக்காம்மா. என்கிட்ட ஒன்றரை லட்ச ரூபாய் பணம் ஏமாற்றிருக்காம்மா. கேட்டால் ஆள் வச்சு வெட்ட வராம்மா. ரவுடிங்க சகவாசம்லாம் இருக்குதும்மா அவ கூட. ரவுடிங்களை கூட வச்சுக்கிட்டு ஆள் வச்சு வெட்ட வராம்மா. அம்மா ஏதாவது எனக்கு ஒரு உதவி பண்ணுங்கம்மா. அம்மா நாகம்மா, அம்மா என் மேலே கூட நாகம்மா வரும்மா. ரொம்ப பண்ணுறாம்மா, ரொம்ப கஷ்டமாக இருக்குதும்மா, ரொம்ப மன உளைச்சலாக இருக்குமா. தினம் அழுக போராட்டமாக இருக்குதும்மா. என்னை ஏமாற்றிட்டு ஓடிட்டு எனக்கு ஏதாவது ஒரு நல்ல பதில் சொல்லுங்கம்மா. அம்மா நாகம்மா, அம்மா எனக்கு ஏதாவது ஒரு நல்ல முடிவு சொல்லுங்கம்மா. நான் ரொம்ப கஷ்டப்படுறேம்மா இவளால். நீங்கள் தாம்மா எனக்கு ஒரு நல்ல முடிவு சொல்லணும். இவ ஆட்டம் ஓவராக இருக்குதும்மா, ஏமாற்றிட்டு தாம்மா இருக்கிறான். வாராகி பேரை வச்சு ஏமாத்துறாம்மா, முடியலம்மா என்னால். நான் சொன்னம்மா, வேலூரில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தம்மா. அவங்க வந்து சென்னையில் தானே ஏமாத்துனாங்க, சென்னையில் போய் கம்ப்ளைண்ட் கொடுன்றாங்க. அப்புறமா வந்து பள்ளிக்கொண்டாலையும் கம்ப்ளைண்ட் கொடுத்தா அவங்க சென்னையில் வச்சு ஏமாத்துனா அந்த லேடி க சென்னையில் வச்சு கம்ப்ளைண்ட் கொடுன்றாங்க. எனக்கு சரியான ஸ்டெப் எடுக்கோ எதுக்கோ எனக்கு ஆள் இல்லைம்மா. இல்லைன்னா நான் எதனா பண்ணியிருப்பேம்மா அவளை. என்னால் எதுவும் பண்ண முடியலம்மா.